வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் P.RaviKumar. இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள். குரு வக்கரமாகக்கூடிய தருணம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 119 நாட்கள். அதே ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் இன்றைக்கி பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை. அப்போ இந்த 119 நாள் நடக்கக்கூடிய இந்த குரு வக்கர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 10வது ராசியான மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து அதாவது வந்து நீச்சம் அடைகிறாரு அப்படின்னா அது உங்களுடைய வீட்டில் மட்டும்தான் குரு வந்து நீச்சம் அடைவார். பொதுவாக நவகிரகத்திலேயே ராஜான்னு யாரும் சொல்லுவோம்னா குரு பகவானை தான் சொல்லுவோம். அப்போ அதுக்காக தான் குரு கொடுப்பார், எவரை தடுப்பார், குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார், குரு கொடுத்தார் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். இப்போ நம்ம இது எல்லாமே சொல்கிறோம். அப்போ குரு வந்து நவகிரகத்திலே ராஜா குரு பகவானாக இருந்தால் கூட அந்த உடைய குரு பகவான் உங்கள் வீட்டில் மட்டும்தான் நீச்சம் அடைகிறார். ஏன்னா குரு பகவான் தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த ரெண்டு வீட்டுக்கு அவர் ஆட்சியாக இருப்பார். கடக ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருப்பார். அதே மாதிரி மகர ராசியில் மட்டும்தான் குரு வந்து நீச்சம் அடைவார். இப்போ இந்த குரு வக்ரமாகப்பட்டது 4 மாத காலம் 119 நாள் நடக்குது. அப்படி நடக்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வந்து ஆட்சியாக இருக்கிறாரா, இல்லை கடக ராசியில் உச்சமாக இருக்கிறாரா, இல்லை உங்கள் ராசியில் குரு வந்து பார்த்தம்போது நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரா, அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கிறாரு, அந்த குரு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருப்பார். போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டரை கொண்டு வந்து நம்ம கையில் கொடுக்கறது. அப்போ குறைச்சியும் கொடுக்க மாட்டார், சேர்த்தும் கொடுக்க மாட்டார், இல்லைங்களா? அப்போ என்ன வருதோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி தான் குரு. அப்போ நம்ம சுய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். இப்போ நீங்கள் ஒரு ஆண் ஜாதகமாக இருந்து ஒரு இடத்துல போய் ஜாதகத்தை கொடுத்து பலன்கள் கேட்டீங்கன்னா குருவை அடிப்படையாக அவங்க பலன்கள் சொல்லுவாங்க. அதே உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஜாதகமாக இருந்தது அப்படின்னா சுக்கிரன் அடிப்படையாக வச்சு தான் அவங்க பலன்கள் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வச்சு ஆண்களுடைய ஜாதக பலன்கள் சொல்லும்போது அப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு என்ன ஸ்தானத்தில் இருக்கிறாரு, அதுக்கு தகுந்த பலன்கள் தானே சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் உங்களுக்கு நடக்கும். 1 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 1 கோடி பேருக்கு ஒரே மாதிரி நடக்காது.
ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு சரியில்லாமல் இருக்கும், ஒருத்தர் ஆணாக இருப்பீங்க, ஒருத்தர் பெண்ணாக இருப்பீங்க, ஒருத்தர் வயசானவங்களாக இருப்பாங்க, ஒருத்தர் சின்னவங்களாக இருப்பீங்க, அப்படி சொல்ல முடியாது. அப்படின்னா 100% என்ன அப்படின்னா முதல்ல பொது பலன்களை என்ன சொல்கிறாங்க அது முதல்ல உள்வாங்கிருங்க, கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்டுட்டு நம்ம ஜாதகத்தை எடுங்க. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. இந்த ரெண்டுக்கும் பொருந்துதா, அவர் சொல்கிற மாதிரி அந்த ஜாதகத்தில் நம்ம வாய்ப்பு அந்த பலன் இருக்குதா, அதுக்கு நம்ம எந்த துறையில் போனால் நம்ம நல்லா படிப்போம், எந்த துறையில் போனால் நமக்கு வேலை நல்லாயிருக்கும், எந்த மாதிரி சார்ந்த நம்ம லைஃப் இருக்குது, மொத்தத்தில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும். அப்போ இது எல்லாமே நீங்கள் எங்கே தெரிஞ்சுக்கணும், உங்கள் சுய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த சுய ஜாதகத்தில் குரு எப்படி இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு அதிபதி யார்? சனி பகவான். சனி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. இப்போ ஏழரை சனி நடக்குது. பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ஒரு 6.5 வருஷ காலமாக உங்களுக்கு இப்போ ஏழரை நடக்குது. இப்போ உங்களுக்கு ஏழரை சனினா பாத சனி நடக்குது, முடிய போகுது. இன்னும் ஒரு வருஷத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை முடிய போகுது. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியும் சனி, உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து தொழில்காரகன், தொழிலுக்கு அதிபதியாக இருக்கிறவர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் தான் இப்போ குரு வந்து வக்ரம் அடைகிறார். அப்போ குரு வக்ரம் அடைகிறாருன்னா குரு வந்து ஒரு சுப கிரகம். சரிங்களா? ஒருத்தர் வாழ்கிறதுக்கு குரு வந்து முன்னுதாரணமாக இருப்பாங்களே தவிர ஒருத்தர் கெட்டு போகிறதுக்கு குரு வந்து எப்பயுமே முன்னுதாரணமாக இருக்கவே மாட்டார். அப்படி இருக்கும்போது அந்த குரு பகவான் வந்து இப்போ எத்தனாம் இடத்தை பார்க்குறாரு? 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ரிஷபராசியிலிருந்து 5ஆம் இடமா யார் பார்க்குறாரு? அதாவதுன்றது கன்னி ராசி பார்க்குறாரு. 7ஆம் இடமா விருச்சிக ராசி பார்க்குறாரு. 9ஆம் இடமா மகர ராசி பார்க்குறாரு. அப்போ அந்த குரு வந்து இந்த 3 ராசியை நம்ம வந்து பார்க்குறாரு. அப்போ குரு பார்வை 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்கும்போது 5ஆம் இடம்னா என்ன? புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வங்கள் இப்போ கொடுக்காதவங்களுக்கு கூட இப்போ கொடுக்க போகுது. இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு அதாவது வந்து புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. நிச்சயமாக உங்களுக்கு கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சு, 15 வருஷம் ஆயிடுச்சுங்கன்னு குழந்தை பாக்கியம் இல்லைன்றீங்களா? உங்கள் சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் மட்டும் நல்லா இருந்துட்டால் போதும். ஏன்னா 5ஆம் இடத்துல வந்து ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதுவே சனியோ குருவோ இருந்துட்டால் தாமதமாகும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் நல்லா இருந்து, சரிங்களா, நல்லா இருந்துட்டாருன்னா இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தே தீருவார். ஒன்று. அடுத்தது 7ஆம் இடமா பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப வருஷமாக திருமணம் நடக்கலைங்க, உங்களை பார்த்துட்டு போகிறவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகுதே தவிர உங்களுக்கு நடக்கலை, இல்லை நான் பார்த்துட்டு வர பெண்களுக்கு நடக்குதுங்க எனக்கு நடக்கலை அப்படி நினைக்கிறது ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ தாரதோஷமோ, ஏன்னா இதனால தான் நிறைய பேருக்கு திருமணம் தடையாக இருக்குது இல்லைங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் தோஷம் உங்களுக்கு ஒரு தடையாக இல்லாமல் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த உடைய வக்கர காலம் நான் சொல்கிற மாதிரி பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்குள்ளார ஒன்று கல்யாணம் பண்ணிடுவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கை நினச்சிருவீங்க, இன்னாருக்கு இன்னாரதான்றதை முடிவு பண்ணிடுவீங்க. இது கண்டிப்பாக நடந்தே தீரும். சரிங்களா? மூணாவது வந்து இன்றைக்கி 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால எந்த காரணத்தை கொண்டு பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எங்கள் காசு பணத்தினால நாங்கள் பிரிஞ்சிட்டோம், கருத்து வேறுபாடுனால விலகி இருக்கிறோம், சொந்த பந்தம் இருந்தும் நாங்கள் ஒரு அனாதை போல் வாழ்கிறோம், எல்லாம் இருந்தும் எங்களுக்கு வந்து ஒரு ஒற்றுமை இல்லை, இல்லை நாங்கள் ஒரு லவ் மேரேஜ் பண்ணிட்டோம், பிடிச்சி பிடிக்காத அமைஞ்ச வாழ்க்கை, இதனால எங்கள் உடம்பு விலகி இருக்குது. இது போல் பிரிஞ்சவங்க ஒன்றா சேரக்கூடிய வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பூர்வீக வழி கடன் சொல்லுவாங்க. அப்பா சொத்து, முன்னோர் வகையில் நடந்தது பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இதெல்லாம் முன்னோர்களுடைய அதாவதுன்றது சொத்துன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை, அதுக்கு தான் சொன்னேன், குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அப்போ ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் 9ஆம் இடமா மகர ராசி பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தேவைகள் கண்டிப்பாக சொல்கிற நடந்தே தீரும். ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுவுடைய பார்வையும் உங்கள் ராசி மேலே படுது. ஏன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தான் ராகு இருக்கிறாரு. அப்போ மீன ராசியில் ராகு இருக்கும்போது ராகுவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7, 11. அப்போ 3ஆம் இடமா யாரை பார்க்குறாரு? மகர ராசி பார்க்குறாரு. 7ஆம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு. 11ஆம் இடமா பார்த்தா இன்றைக்கி வந்து ரிஷப ராசி பார்க்குறாரு. அப்போ ராகு போல கொடுப்பார் இல்லை, கேதி போல கெடுப்பார் இல்லை. ராகுவும் குருவும் நண்பர்கள், நட்பு கிரகம். அப்போ என்ன பண்ணுவார்? உங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கும்போது ராகுவுடைய பார்வை வரும்போது அயல்நாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராகு பகவானுடைய வேலை என்ன? வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதிபதி இன்றைக்கி ராகு பகவான். இன்றைக்கி அவரெல்லாம் நினச்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை டாப்பில் கொண்டு போய் வச்சிருவார். அப்போ ராகுவுடைய பார்வை படும்போது மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாருங்கள் இடம் மாறி தான் இருப்பாங்க. பூர்வீகத்தில் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஒன்று வேலை விஷயமா வெளியில் இருப்பாங்க, இல்லை படிப்பு விஷயமா வெளியில் இருப்பாங்க, இல்லை மண்மனை விஷயமா வெளியில் இருப்பாங்க. மொத்தத்தில் பார்த்தோன்னா ஏதாவது ஒரு வகையில் அவங்க சார்ந்து வெளியில் தான் இருப்பாங்க.
மகர ராசி பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இடம் மாறிட்டாலும் நல்லா இருப்பாங்க, மாறினவங்க சூப்பராக இருப்பாங்க. மாறாமல் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உழைப்புக்கு தகுந்த உயரம் இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் ஆரம்பத்தில் இருக்கிறவங்க அப்படியே தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இடம் மாற்றி உட்கார்றது ரொம்ப நல்லது. அடுத்தது உங்களுக்கு இப்போ ஏழரை சனியில் பாதச்சனி நடக்குது. அதனால் சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா எள் விளக்கு பொருத்துறது நல்லது. எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வைக்கிறது நல்லது. நவகிரகத்தை சுற்றுறது நல்லது. காரணம் இதை சொல்கிறேன் அப்படின்னா, குரு வந்து அடிப்படையை வச்சு நான் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனி பாதச்சனினால சில கஷ்டங்கள் உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, நல்லா இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க, அது நடக்கும் இது நடக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை, அப்போ புலம்புவீங்க, சொல்கிறவங்க மேலே குறை எடுப்பீங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த குருவுடைய பவர் வந்து நமக்கு கம்மியாகிட்டு தான் இருக்கும். அப்போ அந்த குருவுடைய பவர் நமக்கு அதிகரிக்கணும்னா என்னாகும், அந்த சனியுடைய தாக்கம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் மகர ராசியில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் 100% வந்து சனியுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் நான் சொல்கிற மாதிரி எள் தீபம் பொருத்தணும், நவகிரகத்தை சுற்றணும், எள் சாதம் காகத்துக்கு வைக்கணும். இது பண்ணும்போது தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி குரு வந்து உங்கள் வீட்டில் வந்து நீச்சம் அடைகிறார். ஏன்னா குரு வந்து நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னா உங்கள் வீட்டில் மட்டும்தான். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்திலையும் அதே மாதிரி குரு வந்து உங்கள் வீட்டில் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா இந்த எந்த ஒரு பலனுமே நிச்சயம் உங்களுக்கு நடக்காது. அதுக்கு ஆப்போசிட்டு தான் எல்லாமே நடக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தில் முதல்ல பாருங்கள், கம்பேர் பண்ணுங்கள். பார்த்துட்டு நீங்கள் என்ன படிக்கலாம், எந்த வேலையில் போகலாம், எப்படி போனால் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், அது முதல்ல யோசிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா உங்கள் லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அதாவது உடல் உபாதிகள், கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது. அதே போல் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பாரிச்சாலும் செல்வங்கள் தங்குறது இல்லைங்க. இன்றைக்கி ஜானி ஏறுனா முளம் சரியுது, இப்படி இருக்கிற மாதிரிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாஸ்து எப்படி, உங்களுடைய நேரகாலம் எப்படின்றது ஒரு எட்டு பார்த்துக்கோங்க. பொதுவாக மகர ராசிக்காரங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும்னா இப்போ வந்து குருவுடைய வேலை என்ன, ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. உங்களுக்கு வந்து ஒரு போஸ்ட்மேன் என்ன, அவர் உங்களுக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து அப்படியே உங்க கையில் கொடுக்கறது தான் குரு, அதாவது போஸ்ட்மேனுடைய வேலை. அந்த வேலையை தான் குரு செய்வார். குறைச்சும் கொடுக்க மாட்டார், சேர்த்து கொடுக்க மாட்டார். உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்ததா இப்போ நான் சொல்ல பணங்களை அப்படியே அள்ளிட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சரியில்லைங்களா, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனாலும் ஒற்றை மண்ணு தான் ஓட்டும். அப்போ உங்களுக்கு என்ன, உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாத மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. முதல்ல என்னன்றது ஒரு சமயம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃபு கண்டிப்பாக பின்தொடர்ந்து போனீங்கன்னா இந்த உடைய குரு வக்கர பயிற்சி இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களுடைய கனவு கண்டிப்பாக சொல்கிறேன் கனவாகும். மண்மனை வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் வாங்கிடலாம், கல்விக்கு உண்டான வாய்ப்பு மேம்படும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளார இருந்த அந்த போராட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு விலகும். சரிங்களா?
சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் தொடர்ச்சியாக தொடர்ந்து நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். இது தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போக பார்த்தீங்கன்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.